Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியலில் வந்து ஒரு இன்றைக்கி ப்ரொமோவில் வந்து பயங்கரமான ட்விஸ்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதாவது நம்மளுடைய சந்தானம், அதாவது காவேரி அப்பா இருக்கார் இல்லையா, அவங்களுக்கு செகண்ட் ஃபேமிலி இருக்கிற மாதிரி வந்து இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானல் ஷூட்டில் வந்து போயிருக்காங்க. ஸோ இவங்க தான் செகண்ட் ஒய்ஃபாக வந்து வரவங்க சந்தானத்துக்கு. ஸோ இவங்களோட ஷூட் வந்து கொடைக்கானலை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க அந்த பையன் பொண்ணு கூட இருக்கிற மாதிரி கூடவே வந்து சந்தானமும் இருக்கிற மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க சீன்ஸு. ஸோ அது எல்லாமே வந்து கதைக்களம் ஏற்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால கொடைக்கானலில் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ செப்பரேட்டாகவே அவங்களுக்கு ஷூட் எடுத்திருக்காங்க. அதாவது ஆக்டர் சந்தானம் அவருக்கும் இவங்களுக்கும் ஃபேமிலிக்கும் வந்து ஆல்ரெடி ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரிஸ் எல்லாமே வந்து மே சீன்ஸை வந்து மேக் பண்ணியிருக்காங்க. இப்போ அவர் அந்த அவங்க சன் அந்த ஃபோட்டோஸ்லாம் காட்டுறாரு இல்லையா, அந்த ஷூட் எல்லாமே ஆஸ் ஆஃப் இப்போ எடுத்தது தான். இந்த வீக் வந்து கொடைக்கானலில் வந்து எடுத்தது தான். ஸோ இந்த மேடமும் வந்து ஆக்சுவலாக செந்தில் குமார் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் ஸ்டே பண்ணி அவங்களுடைய ரீல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது இந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் எல்லாமே ஷூட்டிங் காஸ்டியூம்ஸ் தான். இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம நம்ம அப்கமிங்கில் வந்து மகாநதி சீரியலில் வரக்கூடிய காஸ்டியூம்ஸ் தான். ஸோ இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களுடைய கதைக்களம் நாங்கள் இப்படி இருந்தோம் அப்படின்றத வந்து நோக்கி தான் கதைக்களம் கொண்டு போக போகிறாங்க. ஸோ இதை வந்து சர்ப்ரைஸ், அதாவது அதிர்ச்சியாக வந்து பார்க்கக்கூடிய நிலமையில தான் மகாநதி ஃபேமிலிஸ் இருக்குது, காவேரி ஃபேமிலிஸ் எல்லாருமே. அவங்க மட்டும் இல்லைங்க, மகாநதி ஃபேன்ஸும் அந்த நிலமையில தான் இருக்கிறாங்க. இது வந்து ஃபேக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே இருக்கிறோம். பார்ப்போம் கதைக்களம் எப்படி மூவ் ஆகுது. இது ஃபேக்காக இருந்ததுன்னா காவேரி எந்த மாதிரி கண்டுபிடிக்க போகிறாங்க, விஜய் காவேரி எப்படி அனலைஸ் பண்ணி அவங்கள வந்து ஃபேமிலியை மீட் எடுக்க போகிறாங்க, கொடைக்கானல் வீட்டை வந்து இவங்க சைட்லேருந்து எப்படி மீட் எடுக்க போகிறாங்க. Because இவங்க இன்ட்ரோ இப்போ வந்திருக்குன்னா அந்த வீட்டை வந்து இப்போ ஆஸ் ஆஃப் நோ ரிஜிஸ்டரும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு இடையூறாகவும் அடுத்த ஸ்டோரி மூமெண்ட்டுக்காகவும் இந்த கதைக்களம் புகுந்திருக்கு. ஓகே, பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரி வருதுன்னு. அப்கமிங்கில் நம்மளோட மெட்ரோ ஸ்டோரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது போல் தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Okay, thank you.